ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். உங்களின் லட்சுமி பிரியா தான் பேசுகிறேன். இன்றைக்கி Neela Vanamத்தில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்? புத்துணர்வு குளியல், அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன மேம் புத்துணர்வு குளியல்னு கேட்குறீங்களா? இயற்கை முறையில் நம்ம குளிக்கக்கூடிய குளியலை தான். அதாவது சோப்பு ஷாம்பு எதுவுமே இல்லாமல் அன்றாடம் நம் வீட்டில் இருக்கும் பொருட்களை வச்சு குளிக்க போகிறோம். இதில் எத்தனை நாள், ஒரு மாதம் ஓடிரும் கட்டாயம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு குளியல். அதை குளியலும் அதனுடைய பயன்களையும் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஏன் மேம் புத்துணர்வு குளியல் குளிக்கணும் அப்படின்னு கேட்பீங்க. நாம் ஏன் இந்த குளியலை குளிக்கிறோம் அப்படின்னு நினைக்கும்போது பார்த்தீங்கன்னா, நாம் எப்போதும் மூக்கு வழியாக மட்டும்தான் மூச்சு போயிட்டு வருதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நம்ம உடலில், அதாவது நான் உள்ள துவாரங்கள் பற்றி தெரியுமா உங்களுக்கு? நம்ம உடலில், அதாவது சதையில் குட்டி குட்டி துவாரங்கள் இருக்குது. அந்த துவாரம் வழியாகவும் நமக்கு மூச்சு போகும். வியர்வை மட்டும்தான் வரும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? இல்லை, அது வழியாகவும் நமக்கு மூச்சு போகும். சரி மேம், அதுக்கு இந்த குளியலுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? கட்டாயம் அதுக்கும் இந்த குளியலுக்கும் சம்மந்தம் இருக்குது. நம்ம குளிக்கிறோன்னு சொன்னாலே உடனே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? சோப்பும் ஷாம்பும் தான். வெளியூருக்கு சுற்றுலா போகிறோம் அப்படின்னு நினச்சா கூட நமக்கு கட்டாயம் ஒரு மினி சோப்பு ஷாம்பு பாக்கெட்டு எடுத்து வச்சுருவோம். இந்த சோப்பு ஷாம்பு இல்லாமல் புத்துணர்வாக குளிக்கலாம். அதை பற்றின வீடியோ தான் நான் இப்போ போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த குளியலில் உள்ள அது நம்ம தோலில் உள்ள 1000 துவாரங்களையும், நம்ம கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய அனைத்து துவாரங்களையும் புதுப்பிக்கும். சோப்பு ஷாம்புவில் உள்ள ரசாயனம் அந்த துவாரங்களை அடைச்சிருக்கும். அதை புதுப்பிக்கிறதுக்கு தான் இந்த குளியல் நமக்கு பயன்படுது. துவாரம் அடைச்சா என்ன ஆகும்னு கேட்பீங்க. நம்ம தோலில் நோய்கள் வரக்கூடும். அப்போ அந்த துவாரம் அடைக்காமல் இருக்கணும்னா இந்த குளியல் குளிக்கிறதுனால நமக்கு என்ன பயன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோலில் உள்ள துவாரம் அடைக்காமல் இருக்கிறதுனால தோல் நோய் வராமல் இருக்கும். தோல் நோய் வந்தவங்களுக்கும் அது சரியாகும். ஏற்கனவே தோல் நோய் இருக்குது அப்படின்னாலும் அவங்களுக்கு அது சரியாகும். இதுவரை எனக்கு எந்த தொந்தரவும் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இனிமேயும் அந்த தொந்தரவு நமக்கு வராமல் இருக்கும். அதுக்காக நம்ம புத்துணர்வு குளியல் குளிக்கலாம். குளிக்கிறதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. அது உங்களுக்கு தெரியுமா? அது என்னன்னு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நெருப்பு எப்படி மேல் நோக்கி எரியுதோ அந்த மாதிரி நம்ம உடம்புல குளிக்கும்போது தண்ணி உடம்புல பட்டுச்சுன்னா நம்ம உடம்புலேருந்து ஒரு அனல் வெளியேறும். அதை நீங்கள் கட்டாயம் உணர முடியும். நம்ம இப்போ ஆற்றுல குளத்துல குளிக்க போகிறோன்னா ஃபஸ்ட்டு காலை தான் எடுத்து வைப்போம். அந்த மாதிரி தான் கால், அப்புறம் இடுப்பு, அப்புறம் முழுசாக ஒரு நெஞ்சு வரைக்கும் போய் அப்புறம் முழுக்கு போடுறோம்னு சொல்லி மூக்கை பிடிச்சி நம்ம முழுகுவோம். இப்படி குளிக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு உங்கள் வாயில் தண்ணியை வச்சுக்கோங்க. தண்ணி வச்சுட்டு முதல்ல பாதத்தில் தண்ணியை ஊற்றுங்க. அப்புறம் முட்டி, அதுக்கப்புறம் இடுப்பு, அதுக்கப்புறம் பின்னாடி முதுகுக்கு ஊற்றுங்க. முதுகுக்கு ஊற்றிட்டு அதுக்கப்புறமேல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன செய்யணும், தலையில் தண்ணி ஊற்றி குளிக்கும்போது தலையில் தண்ணி ஊற்றும்போது நம்ம வாய்க்குள்ளே இருக்க தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் விடணும். இப்படி குளிக்கிறதுனால வந்து என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, தலை குளித்தாலே எனக்கு சேராதுப்பா அப்படிம்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த மாதிரி குளிக்கும்போது நல்ல மாற்றம் ஏற்படும். உடம்புல உள்ள சளி எல்லாமே நீங்கும். அந்த முத தண்ணி போனோடனே திரும்ப வாய்க்குள்ளே தண்ணி வச்சுட்டு தான் முழுமையாக நல்லா நம்ம உடம்புல கைகளை வச்சு நல்லா தேய்ச்சி சுத்தப்படுத்தி குளிக்கணும். இந்த குளியலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், ஃபஸ்ட்டு நம்ம எடுக்க போகிற குளியல் வந்து என்ன அப்படின்னு சொல்கிறேன் உங்களுக்கு. நம்ம வந்து குளிக்கிறப்ப பார்த்திங்கன்னா நல்லா கையாலேயே தேய்ச்சி சுத்தப்படுத்தி நம்ம குளிக்கணும். எண்ணெய் இது நல்லா கண், இமை, உதடு, நகம், தொப்புள், கால் முடுக்கு, கை கால் விரல் எல்லாமே தேய்ச்சி குளிக்கும்போது எல்லாமே எல்லா உள் உறுப்புகளுக்கும் அது வந்து அக்குபஞ்சர் பாயிண்ட் ஆட்டம் ரொம்ப நல்லாவே இருக்கும். அப்போ முதல் நாள் நம்ம என்ன குளியல் குளிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் நாள் நாம் குளிக்க போகிற குளியல் வந்து கல்லுப்பு குளியல்.
என்ன மேம் கல் உப்பை வச்சு குளிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் குளிக்க முடியும். இப்படி குளிக்கிறப்ப முதல்ல கல் உப்பு குளியல் எப்படி குளிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1/2 லிட்டர் தண்ணிக்கு நம்ம கையில் ஒரு கைப்பிடி கல் உப்பு போட்டு அதை 20 நிமிஷம் நல்லா உப்பு கரையிற வரைக்கும் வச்சுருந்து அதை 20 லிட்டர் தண்ணியில் நல்லா வடிகட்டி ஊற்றி அந்த தண்ணியை தலையிலேருந்து நம்ம உடம்பு முழுக்க ஊற்றி நம்ம குளிக்கணும். சரி மேம், உப்பு குளியல் குளிக்கிறோம், அதனால் நமக்கு என்ன நன்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தசையில் வலியெல்லாம் இருக்குமே, அந்த வலியெல்லாம் நீங்கிரும், தோல் நோயை தீர்க்கும், இரத்த ஓட்டத்தை சீராக்கும், ஆழ்ந்த தூக்கம் வரும், காயப்பட்ட புண் பரு இருந்து அதை இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த இடமெல்லாமே சரியாகும். சரி, குளித்ததுக்கப்புறம் இப்படி உப்பு தண்ணி போட்டு குளிச்சிட்டோம். அப்போ நம்ம உடம்பை எப்படி துவட்டணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம காய்ந்த துண்டால் துடைக்கக்கூடாது. ஒரு துண்டை நனைச்சி அதை நல்லா புழிஞ்சி தண்ணியே இல்லாமல் இருக்கும்ல, அந்த தண்ணியில் தான், அந்த துண்டால் தான் நம்ம உடம்ப துவட்டணும். இப்படி குளித்து பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். தினம் ஒரு குளியலை தினமும் பார்த்து தினமும் நைட்டு நைட்டு போடுறேன், மறுநாள் புத்துணர்வு குளியலை குளித்து பார்த்து உங்களுடைய பதில்களை போடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கும் கட்டாயம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த குளியலை பற்றி சொல்லி ஷேர் பண்ணி நீங்களும் பயனடைஞ்சு உங்கள் நண்பர்களையும் பயனடைய வையுங்கள். அனைவருக்கும் மிக்க நன்றி.